இன்னொரு பதிகம் பாடுறார், காப்பு திருத்தாண்டகம் அப்படின்னு ஒரு பதிகம். இதுவும் திரு அதிகை வீரட்டானத்திலே பாடுகிறார். ஒவ்வொரு பாடலையும் அவன் காப்புக்களே காப்புக்களே என்று பாடுறார். இந்த பதிகத்தில் பல்வேறு தலங்களை இணைத்து பாடுகிறார். அதிகை வீரட்டானம் மட்டுமல்ல, வெவ்வேறு திருத்தலங்களை இணைத்து பாடி இந்த தலங்களெல்லாம் நம்மை காக்கின்ற தலங்கள். எனவே அந்த பதிகத்துக்கு காப்பு திருத்தாண்டகம். நம்ம நிறைய பார்க்கிறோம். ஒரு குழந்தை பேருனா வலை காப்பு அப்படின்னு போகிறோம், ஒரு காப்பு கட்டுகிறோம். ஒரு திருமணம்னா ஒரு கையில் ஒரு காப்பு செய்கிறோம். ஏன்? ஒரு செயலை எடுத்துக்கொள்பவர்கள் அந்த செயல் முடிகிற வரையில் வேறு செயல் ஈடுபடக்கூடாது என்பதற்காக காப்பணிவித்தல் என்கிற சடங்கு நமக்கு இன்னைக்கும் இருப்பதை பார்க்கிறோம். அது மாதிரி இந்த பெருமானுடைய அருள் தீர்த்தங்களாக, நதிகளாக, கோயில்களாக இருந்து நம்மை காத்து வருவதனால, அந்த கருணையை சொல்வதனால அந்த பதிகத்துக்கு காப்பு திருத்தாண்டகம் என்று பெயர். இங்கே இருக்கும்போது பெருமானை போற்றி பரவுகிற நாவுக்கரசு பெருந்தகை இவ்வாறு அந்த திருத்தாண்டகத்தை காப்பு திருத்தாண்டகம் பாடுகிறார். இதெல்லாம் திரு அதிகை வீரட்டானத்தில் தங்கியிருந்த காலத்தில் பாடிய பதிகங்கள்.